பாடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம துவா ஒதிக்கலாம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. இன்றைக்கி உருது பாடம் 8 பார்க்க போகிறோம். ரஹம் இரக்கம், குஷ் சந்தோஷம், ஹஃபா கோபம், ரக் வை, ஜுல்ம் அநியாயம், பதன் உடல், நஜீஸ் அசுத்தம், கா க்கு, அதப் மரியாதை, முன்க் முகம், மோட் திருப்பு, சுபஹ அதிகாலை, பாத் பேச்சு, மான் ஏற்றுக்கொள், உட் எழுந்திரு, ஹூப் நன்று, நேக் அச்சா நல்ல, பாப் வாலித் தந்தை, துஆ தோக்குவா நம்பிக்கை மோசம், அப்புறம் வந்து சுப சே அதிகாலையிலே, மா வாலிதா தாய், யாத் ஹிப்ஸ் ஞாபகம். மா பாப் கி பாத் மான், அதாவது தாய் தந்தையுடைய பேச்சை, பாத்னா பேச்சு, மான்னா ஏற்றுக்கொள், தாய் தந்தையுடைய பேச்சை ஏற்றுக்கொள், அந்த மாதிரி வைக்கலாம். இன்னொரு சென்டென்ஸ் வந்து உங்களுடைய பெற்றோர்களுடைய பேச்சை கேளுங்கள், அந்த மாதிரியும் வச்சுக்கலாம். சரிங்களா? உன்கா அதப் கர், அவர்களுக்கு மரியாதை செய். அதப்னா மரியாதை, கர்னா செய். உன்கு குஷ் ரஹ், அவர்களை சந்தோஷமாக வைத்திருங்கள். நேக் பாத் சே முன் நஹ் மோட், அதாவது நேக்னா நல்ல, பாத்னா பேச்சிலிருந்து, முங்னா முகம், வேண்டாம், நஹ்னா வேண்டாம், மோட்னா திருப்ப, அதாவது நல்ல பேச்சிலிருந்து முகத்தை திருப்ப வேண்டாம் அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னொரு சென்டென்ஸ் எப்படின்னா நல்லதை புறக்கணிக்காதீர்கள், அந்த மாதிரியும் நம்ம சொல்லிக்கலாம். சுப சே உண்ட், அதாவது அதிகாலையிலே எழுந்திரு. உன் பர் ஹஃபா ந ஹோ, அவர்கள் மீது, பர்ண மீது, அவர்கள் மீது ஹஃபா கோபம் பட வேண்டாம். பதன் கு நஜீஸ் நஹ் கர், அதாவது உடலை அசுத்தமாக்காதீர்கள். பதன்னா உடல், அசுத்தம் செய்ய வேண்டாம் அப்படின்னு வச்சுக்கலாம். உடலை அசுத்தமாக்காதீர்களும் நம்ம சொல்லலாம். சபக் ஹூப் யாத் கர், சபக்னா பாடம், பாடத்தை ஞாபகம் வைத்திருங்கள். கிசி பர் ஜுல்ம் நஹ் கர், அதாவது ஒருவர் மீதும் அநியாயம் செய்ய வேண்டாம், அதாவது எந்த ஒருவர் மீதும் அநியாயம் செய்ய வேண்டாம். கிசி கு தஆ நஹ் கர், எந்த ஒருவருக்கும் நம்பிக்கை மோசம் செய்ய வேண்டாம். தானா நம்பிக்கை மோசம், நஹ்னா வேண்டாம், செய்ய வேண்டாம். ஹ ஏக் பர் ரஹம் கர், ஒவ்வொருவர் மீதும் இரக்கம் காட்டுங்கள்.
இந்த முஅல்லமா கோர்ஸில் வந்து நம்ம வந்து மார்க்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல ஆர்வம் உள்ளவங்க மட்டும், லேடிஸ் மட்டும் இதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நான் வந்து கீழே வந்து Telegram link வந்து கொடுக்குறேன், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நம்ம வந்து அந்த குரூப்லேயே, அதாவது Telegram குரூப்லேயே நம்ம போட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அதன்படி நீங்கள் வந்து செயல்படுத்திக்கோங்க. இன்றைக்கி பாடத்தில் உள்ள ஹோம்ஒர்க் வந்து இதுதான். அதாவது கீழ்க்குள்ள வார்த்தைகளுக்கு வந்து தமிழில், அதாவது இந்த உருதுலாம் இருக்கும், இதுக்கு ஃபுல்லாக நீங்கள் தமிழ் எழுதணும். அதுக்கப்புறம் தமிழில் வேர்டு கொடுத்துருப்பாங்க, இதுக்கு நீங்கள் வந்து உருது வந்து எழுதணும். இன்ஷால்லா வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.